Welcome to Mayura Creations friends. இந்த வாட்டி ஆடிப்பட்டத்திற்கு அட்டகாசமாக கிழங்குகள் வந்திருக்கு. இதில் என்னென்ன கிழங்குகள் வந்திருக்கு அப்படின்னு தான் நான் போடுறேன். காம்போவாக கொடுக்கல. என்னென்ன கிழங்கு வேணுமோ நீங்கள் தனித்தனியாக செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து அதலக்காய் கிழங்கு. அதலக்காய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் தனித்தனியாக இன்ஃபார்ம் பண்ண முடியல, அதனால் வீடியோவாக போடுறேன். பார்க்குறவங்க தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கிங்க. இது அதலக்காய் கிழங்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து மஞ்சள், நாட்டு மஞ்சள், நல்ல முளைப்போடு இருக்குது பாருங்கள், சூப்பராக. இது வந்து நம்ம மஞ்சள் நீங்கள் அரைக்கிறதுக்கு வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை செடியாக வச்சு வளர்க்குறதுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா இது வந்து ஆகாச கருடன் கிழங்கு. இது வந்து நம்ம வீட்டில் முன்னால் கட்டுவோம் இல்லையா, திருஷ்டி போக்குறதுக்கு, அதுக்கு தேவைப்படுற ஆகாச கருடன் கிழங்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சம்பங்கி கிழங்கு, ஒத்த சம்பங்கி. அதுக்கப்புறம் இது வந்து அடுக்கு சம்பங்கி, ஒயிட் கலர், ரெண்டுமே ஒயிட் கலர். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சளில் கொஞ்சம் டார்க்கு எல்லோ, அதாவது கொஞ்சம் ஆரஞ்சுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள். அதுக்கப்புறம் அதுலேயே வெள்ளையும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை சாரி இந்த கொடி உருளை. நம்ம கொடியாக எடுத்து விட்டுட்டோம்னா அழகாக அதுலேருந்து அப்படியே பறித்து கிழங்கு செஞ்சுக்கலாம். கொடி உருளை முளைச்சிருச்சு எல்லாமே, கிட்டத்தட்ட எல்லாமே முளைச்ச கண்டிஷனில் தான் இருக்குது. இது வந்து கரு இஞ்சி, ஒரு ரேர் வெரைட்டியான கரு இஞ்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருமஞ்சள். இது எல்லாமே சாதாரண கஸ்தூரி மஞ்சள் எல்லாமே இந்த வாட்டி வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். பிளான்ட்ஸ் வாங்கும்போது ஆர்டர் பண்ணிங்கன்னா நமக்கு தனியாக ஷிப்பிங் ஃப்ரீ வந்துடும். இல்லை இது கிழங்கு மட்டும் வாங்கினீங்கன்னா இது தனியாக ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஒவ்வொன்றும் ஒரு விலை வரும். பார்க்குறவங்க நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.